காலை தூக்கி மேலே விட்டு காலாட்டிட்டு, எவன்டா இங்கே பெருமாள் கோயில் பெருமாள் கோயிலுக்கு போகிறேன் யார்றா இங்கே அப்படின்னாருங்க. நான் எந்திரிச்சு ஓடுறேன். சாமி நான் தான் சாமி பெருமாள் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு. இங்கே வாடா இங்கே அப்படின்னாருங்க. இங்கே எத்தனை
இருக்கும் பேரன்பே கலையினுக்கு இடையேறன்றி ஒரு தன்மை தாழல் திருவடியே பற்றி இறங்கி அழுதல். திருச்சிற்றம்பலம். உங்க வழக்கை அயனமுடே மாலறியாத நெறிதானே தோங்கரசே
பரிபாசையில் சொல்கிறாரு, மான் பறக்குது, குருவி பறக்குது, என்னென்னமோ சொல்லிட்டு வர்றாரு. என்னன்னா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது நமக்குன்னு பேசாமல் கோயில் வேறு இப்போ சாத்திடுவாங்க உட்காந்துருக்கணுங்க. அப்படியே பக்கத்தில் வந்தார். பக்கத்தில் வந்து அங்கே ஒரு கல் இருக்குதுங்க. மறுபடியும் அங்கே போனார்.
சத்குரு பழனிசாமிகளை பத்தி நம்ம பார்க்கணும்னா, ஏ பாப்பா உன் சுமையை என்கிட்ட கொடுத்துட்டு போப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ என்ன கவனிக்கலனாலும் நான் உன்னை கவனிச்சிட்டு இருப்பேன் எப்பவுமே. இப்படி அழகழகான வசனங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருவாங்க.
எனக்கு அவருக்கு எப்படி கான்டாக்ட் ஆச்சுன்னு தெரியலைங்க. ஆனால் அவர் எல்லா விஷயமும் நம்மளுக்கு சொல்லுவாருங்க. நைட்டில் நானும் அவரும் தான் முழிச்சுட்டு பேசிட்டு இருப்போம். பாக்கி எல்லாம் தூங்குவாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் ஐயா சொல்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு ரமேஷ் தான் எனக்கு அதோட பதில் வந்துடும். அப்புறம்.
பல்லோரும் ஏத்த பணிந்தே.
க்ளோஸில் எல்லாரையும் ப்ரே பண்ணுவாங்க.
சிவாலி சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே.
மாரியம்மா டாக்டர் நான் தான், காவல்காரனும் நான் தான், போலீஸ்காரனும் நான் தான், என்றைக்குமே உன் குடும்பத்துக்கு காவல்காரன் நான் தான். எந்த ஊருன்னு கேட்டால் kanakkan patti ஆளுன்னு சொல்லுடா சாமின்னு சொல்லி அழகாக சுவாமி சொல்லியிருப்பாங்க. இந்த உடம்பும் உயிரும் எங்கேருந்து வந்ததுன்னு உனக்கு தெரியுமாடா சாமி, ஆனால் எனக்கு தெரியும் சாமின்னு சொல்லிட்டு பல அற்புதமான விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்து இந்த வீட்டில் இருந்து தான் சுவாமிஜி வந்து நமக்கு அருள் பாவிச்சிருந்துருக்காங்க. அனுபவிச்ச விஷயம். இப்போ ஒரு சம்பவம் நான் சொல்றேன். ஒரு காலத்துல ஒரு வடநாட்டுல இருந்து ஒரு தம்பதிகள் தம் பிள்ளைக்கு வாய் பேச வராதுன்ட்டு ஒரு ஜோசியிட்ட போறாங்க. ஜோசி சொல்ற, நீ பழனி கோயிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விடுவாங்க. அப்போ அந்த ஜோசியர் சொன்னதுனால அவங்க வந்து மதுரை வந்து மதுரையில இருந்து ஆஹ் பழனி போயிட்டு இருப்பாங்க கார்ல. அப்ப நம்ம moottai swamigal வந்து அந்த காரை தடுத்து எனக்கு ஒரு பிரியாணி வாங்கி கொடு, அதுவும் ஒரு நான்வெஜ் பிரியாணி வாங்கி கொடுன்னு கேட்பாங்க அந்த அம்மா கிட்ட. அந்த டிரைவர் சொல்லுவாரு, இல்ல நீங்க வாங்குங்க, ஏதோ சுவாமி ஏதாவது கேட்கறாங்கன்னா ஏதாவது நியாயம் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் தயங்கி தயங்கி அந்த பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க ஐயா கிட்ட. ஐயா அந்த பிரியாணி வாங்கி வா பிரியாணி சாப்பிடலாம், அந்த பிரியாணி திறப்பாங்க. அது வந்து சாம்பார் சாதமா மாறி இருக்கும். இப்படி அந்த சாம்பார் சாதத்தை எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு அவர் பாட்டு வழக்கம் போல நடந்துருவாங்க. கொஞ்ச தூரம் அந்த கார் போயிட்டு இருக்கும். அந்த பையன் அந்த வ- வ- வழியில போற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, அம்மா அது நல்லா இருக்குமா, மாடு நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமா ஒண்ணு ஒண்ணா சொல்ல சொல்ல ஆஹ் ஆமா ஆமா இல்ல ஆமா இல்ல சொல்லும் போது அப்பதான் ஆச்சரியமா இருக்கும். அது வரைக்கும் வாய் பேசாத அந்த அந்த சிறுவன் வாய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிகழ்வு தான் ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் இது ஒரு நிகழ்வா நம்ம நினைச்சுக்கலாம். இப்படி பல நிகழ்வுகள், பல அற்புதங்கள், பல விஷயங்கள் நடந்திருக்கு மூட்டை சுவாமிகள் மூலமா. அதனால நம்ம இது ஒரு ஒரு இதுவா இப்ப நம்ம பார்க்க போறோம்.
kanakkanpatti swamigal, உன் பாரத்தை என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக செல்லுங்கள் என்று அமைதியாக தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாவித்த இடம்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இடம். இந்த இடத்தில் நீங்கள் மூன்று முறை வலம் வந்து உங்கள் கவலைகளை எல்லாம் அம்மகானிடம் ஒப்படையுங்கள். பின் அதை தாண்டி நாம் நடந்து வந்து கொண்டிருந்தால் கணக்கம்பட்டி சுவாமிகளின் ஜீவசமாதியை நெருங்கலாம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடம்தான் அவருடைய ஜீவசமாதியின் நுழைவாயிலாக உள்ளது. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது அன்னதானம் செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் இங்கு உங்களுக்கு அரிசியோ இல்லை இலைத்தழைகளோ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வலதுபுறம் கோசாலை, இடதுபுறம் தீபமேற்றவும் ஊதுபத்தி கொளுத்தவும் இடம். உள்ளே நுழைந்தால் இடது பக்கம் சுவாமிகளின் அனைத்து விதமான பொருட்கள் கிடைக்கும். இப்பொழுது நாம் ஜீவசமாதியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு ஜீவாலயம். எப்பேற்பட்ட மனிதர்களும் நம் சுவாமிகளின் சுவாமிகளிடம் நெருங்கி வந்தால் அவர் நம்மிடம் பேசுவார், அவர் நம்மளை தாங்குவார், அவர் நமக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஜீவாலயம் என்பது ஜீவனை புனிதமாக்கும் ஒரு ஆலயம்.
பேரன்பே கலையினுக்கு இடையேறன்றி ஒரு தன்மை பாடல் திருவடியே பற்றி இறங்கி அழுதல். திருச்சிற்றம்பலம். உங்க வழக்கை அயனோடு மாலறியாத நெறிதானே கொங்கரசே.
அன்னதான கூடம் ஒரு நாள் ஒன்றிற்கு ஆயிரம் முதல் பத்தாயிரம் பேருக்கு மேல் அன்னதானம் வழங்கும் ஒரு அற்புத இடம். வருபவர்களுக்கு எல்லாருக்கும் உணவு அளிக்க வேண்டும் என்பதே சுவாமிகளின் விருப்பம். அதை இன்று வரை செவ்வனவே செய்து வருகிறது நிர்வாகம். அப்படி செய்யும் பொழுது அமாவாசை, பௌர்ணமி, முக்கியமான நாட்கள் சுவாமி அவர்கள் முக்தி அடைந்த, அதாவது ஜீவசமாதி அடைந்த புனர்பூசம் நட்சத்திரம் என்று விமரிசையாக அன்னதானம் நடைபெறுகின்றது. யார் வந்தாலும் எந்த நேரத்தில் வந்தாலும் இங்கு உணவு கிடைக்கும்.
அன்னதான கூடம். இந்த அன்னதான கூடத்துல என்னன்னா எப்பவுமே அவங்க வர்ற அன்பர்கள் பக்தர்களுக்கு வந்து சுட சுட சுவையான உணவு, அதாவது பிரசாதம் கொடுக்குறாங்க. இப்போ சத்குரு பழனிசாமிகளை பத்தி நம்ம பார்க்கணும்னா, ஏ பாப்பா உன் சுமையை என்கிட்ட கொடுத்துட்டு போப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ என்ன கவனிக்கலனாலும் நான் உன்னை கவனிச்சிட்டு இருப்பேன் எப்பவுமே இப்படி அழகழகான வசனங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. நீ யார் எப்படி வேணா போ, நீ நீ உண்மையா இரு, நீ கரெக்டா இருன்னு சொல்லிட்டு வசனங்கள்ல ஒவ்வொரு வார்த்தைகள்லயும் ஒரு உயிரோட்டம் இருக்கும். அந்த உயிரோட்டம் தான் இங்க நமக்கு உண்மையை உணர்த்துது. ஒரு ஞானமடைஞ்ச குரு, ஒரு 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 சித்த பெருமான், அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையிலையும் பல கோணங்கள் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு ஞானம் அடைஞ்ச சித்த பெருமான் சொல்ற ஒரு விஷயத்திலையும் பல கோணங்கள் இருக்கு. அவங்க செய்யற ஒரு விஷயத்திலையும் பல கோணங்கள் இருக்கு. நமக்குள்ள இந்த ஐம்புலங்களை வச்சு அது வேலைக்கே ஆகாது. நம்ம அதையும் தாண்டி ஒரு விஷயத்துல இருந்தால்தான் இது வேலைக்காகும். ஆகையால ஞானமுள்ள ஒரு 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 மகான், ஒரு ஒரு சித்த புருஷன் சொன்னாங்கன்னா நீங்க உள்வாங்கிக்கோங்க, அவரோட சரண்டர் ஆகுங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அதை புரிய ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படித்தாங்க நம்ம கொண்டு வரணும். இப்ப நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சரண்டர் ஆகணும். நம்ம அவங்க பொறுப்பாளங்களை வணங்கி, நம்ம குருவே நான் உன்னோட சரண் அடைஞ்சேன், நீ சொன்ன மாதிரி உன் கவலைய விட்டுட்டு என்னோட என்கிட்ட விட்டு போயிடு, நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி நீங்க அவர்கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் ஆயிட்டு போய்கிட்டே இருங்க. எப்பவுமே இந்த சரண்டரிங் வந்து ரொம்ப அழகான டெக்னிக். சரண்டரிங்னா முழுமையா உங்களை நீங்க குரு கிட்ட ஒப்படைத்தல். நீங்க உங்களை முழுமையா குரு கிட்ட ஒப்படைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை அவங்க உங்க கவசமா இருந்து பாதுகாப்பாங்க. இது நான் அறிந்த உண்மை. அந்த கவசமா இருக்கிற ஜீவாலயம் வந்து எல்லாருக்குமே அருள்வாய்க்க போது இன்னும் வருங்காலங்கள் மிக அதிசிறந்த காலங்கள் போது, ஏன்னா சித்த பெருமாக்கள் காலம். ஆகையால இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு சித்தா மாஸ்டர் எல்லா விஷயமும் பண்றது வந்து சூட்சுமமா இருக்கும், நமக்கு புரியாது. ஆகையால பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம முழுமையா நம்ம அவங்களோட ஒப்படைக்கிறது தான். அப்படி ஒப்படைத்து நீங்க நல்லா இருந்து சுத்தி உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்க நீங்க வைங்க. ஓம் சத்குரு ஸ்ரீ பழனிசாமிகள் பொற்பாதம் வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன்.
ஸோ குருவோட முழுமையாக நாம் சரண்டர் ஆகி, அதாவது ஒப்படைத்து, பக்தியோட ஒப்படைத்து நம்ம பண்ணும் பொழுது அவர்கள் நிலைக்கு நாம் உயர்த்தப்படுவோம். அந்த நிலைக்கு வரத்துக்கு தான் இந்த மகான்களும் ஞானிகளும் சித்த பெருமார்களும் நமக்கு முக்கியமாக பாடுபடுறாங்க. ஆகையால் முழுமையாக சரணடைந்து அடுத்த நிகழ்வுக்கு போவோம்.
மருவினிய மலர்பாதம் மனதில் மலர்ந்துள்ளொருக தெருவுதொரும் மிகழலே சிவபெருமான் என்றே அளந்து காவா என்று. பச்சை கனரவாட்டி படுஞ்சனையை பாதமல முத்தத்த பெருமானே ஏனை உய்ய கொண்டே. கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகி நாயினிலும் கற்றறியேன் பிற தெய்வம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. மாணிக்கவாச சுவாமிகள் திருவடிகளே, அண்ணாமலையாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஓம் சச்சிதானந்த சத்குரு பழனிசாமிகள் திருவடிகளே. சென்னையை சேர்ந்த கார்த்திகேயன் அவர் நண்பர்கள் நண்பர் குழாம் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்றும், அது மட்டும் இல்லாமல் இந்த திருவாசகம் இன்றைக்கு இங்கு வந்த அன்பர்கள் எல்லாருமே மேலான மேல்நிலை பெற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த அன்னம்பாளிப்பை ஏற்று அருள் செய்க. கண்ணம்பாடிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாடிக்கும் வேலி பூமிசை என் அன்பு ஆடிக்கும் ஆறு கண்டென்ற எண்ணம்பாடிக்குமே இப்பிறவியே மண்ணில் பிறந்தார் பெருமையை மதிசூடும் மன்னதால் அடியாதமை அமுது செய்வித்தல் கண்ணில் அவர் நல்விழா பொழிவு கண்டார்கள் உண்மையானேனின் உலகர் முன் வருக என்றார். யாவருக்குமாம் இரவர்க்கு ஒரு வச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தாமே. போற்றியோ நமசிவாய, போற்றியோ நமசிவாய, போற்றியோ நமசிவாய. ஓம் சச்சிதானந்த சர்க்குரு பழனிசாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சச்சிதானந்த சர்க்குரு பழனிசாமி திருவடிகளே சரணம். ஓம் சச்சிதானந்த சர்க்குரு பழனிசாமிகள் திருவடிகளே சரணம். அடியார் பெருமக்கள் அமுது செய்விக்கணும்.
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்,
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோட்டி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தா.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருவுந்தன் அருள் இருந்தால்.
கோட்டி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தா.
கோடி ஜென்மம்.